இவங்க பிரபலமாயிட்டாங்க, அதனால இந்த சமூகத்தில் என்னெல்லாம் பிரச்சனைகள் உருவாகுது இல்லை உருவாக போகுதுன்னு பயப்படுறீங்க?
பிளாக்ஸ் நிறைய பேர் போடுறாங்கன்னா இங்க ஃபுட்டு நல்லா இருக்கு, அங்க ஃபுட்டு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அங்க ப- நம்மளும் போகணும் அப்படிங்கிற ஆசை வருது. அதனால எத்தனையோ பேர் ஃபேமிலியை வந்து ஃபோர்ஸ் எல்லாம் பண்றாங்க, ஃபோர்ஸ் பண்ணி காசு வாங்குறாங்க, குடும்ப வேலைகளை மறக்கிறாங்க. நம்ம வந்து ஃபுட்டு சாப்பிட போகணும், அந்த லொகேஷன் பார்க்க போகணும், அங்க போகணும், இங்க போகணுன்ற ஆசை வலையில வந்து மாட்டுறாங்க. எத்தனையோ பேர் இன்னமும் பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாய் சம்பளத்தை தான் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க அப்படி பிளாக்ஸ் போடுறதுனால அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை கிரியேட் பண்றாங்க. இதுக்கு வந்து நீங்க எப்படி பொறுப்பேத்துக்குவீங்க சொல்லுங்க?
வேற சொல்லுங்கம்மா.
இப்போ ட்ரெண்டிங்கில் நடந்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் பண்ணுற அநியாயம். அவங்க எட்டு கோடியே என்னமோ வந்து நிதியை வந்து திரட்டி ஏமாத்திருக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது நல்லவங்கன்ற மாதிரி பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் பிரிஞ்சிட்டோம், எங்களை வந்து கேட்காதீங்க, நல்லா தானே அனுபவிச்சிங்க, அனுபவிக்கும் போது மூணு குழந்தைங்க வரைக்கும் பிறந்துச்சு, நல்லா அனுபவிச்சிங்க. இதன் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்போது?